போய் டாக்டர் வேலையை பார்த்து ஃப்ரீயாக மக்களுக்கு உதவி பண்ணுற வீடியோ போட்டு விடு. திறமை உள்ள ஆளுகள்லாம் வந்து வெளியே நின்று இருக்காங்க. இந்த கிரிக்கெட்டுங்களையும் போய் கேட்குறாங்க தவிர ஒரு டேலண்டானாலே இங்கே மெண்டலு பாலா அண்ணன் படத்தை போய் பாரு, நந்தா படத்தை போய் பாரு. மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள. தேனியிலேருந்து அந்த தண்ணி பழ diwakar வாய் ஓவர் ஆகிப்போச்சு. தமிழ் சினிமா டைரக்டர்கள் படம் நடிக்கிறவங்களாம் என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கியா? இவனை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களா என்னன்னு தெரிய மாட்டுது. இவனுக்கெல்லாம் வந்து அதாவது நிறையா பேர் வாய்ப்பு கேட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் கங்கை அமர மகனை வந்து திட்டிருக்காப்புல, சூர்யா அண்ணனை திட்டிருக்காப்புல, பாக்கியராஜ் மகனை திட்டிருக்காப்புல, பாக்கியராஜையும் திட்டிருக்காரு, பாக்கியராஜ் சாரையும் திட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து திவாகரன் உனக்கு ஒரு கேள்வி நான் கேட்டுக்கிறேன் திவாகரன், நீ டாக்டராரு யாராக இருந்து போ, பெரிய இந்த டாக்டர்னா போய் டாக்டர் வேலையை பார்த்து ஃப்ரீயாக மக்களுக்கு உதவி பண்ணுற வீடியோ போட்டு விடு. மக்களுக்கு ஃப்ரீயாக இப்போ அஞ்சு ரூபா டாக்டர் மாதிரி நீ வந்து ஃப்ரீயாக போட்டேன்னா உன்னைய இன்னைக்கு உலகமே உன்னைய நன்றி சொல்லலாம். கிரிக்க மாதிரி ஒரு டாக்டர் படித்த மாணிக்க இல்லை சொல்லிவிட்டேன். வக்காளி பூரா வக்காளி என்ன பண்ணி போகிறாப்புலன்னா கிரிக்க மாதிரி இந்த தண்ணி பழத்தை அப்படி வச்சுக்கிட்டு சூ இவர் படத்தை இவர் நடித்ததை நடிகர் சூர்யா வந்து நடிச்சிருக்காராம்மா. ஏடா மெண்டலு மெண்டலாக கிரிக்கனானே எனக்கு தெரிய மாட்டுது. அந்த தண்ணி பழத்தை வச்சு முத முத எடுத்தது கஜினி படத்தில் வந்து எடுத்தது யாருன்னா சூர்யா. அதுக்கப்புறம் தான் நீயே வந்து நடித்த உடனே நீயோ சூர்யா அண்ணனோ ஒன்றா சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் அந்த வீடியோக்குள்ளே பார்க்கும்போது ஏகப்பட்ட பேர் திறமை இருக்காங்களா, ஏன் அந்த திறமை இல்லை? இதுக்கு தான் நான் நானாக இருக்கையா? தயவுசெய்து இந்த மாதிரி கிறுக்கிங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. திறமை உள்ள ஆளுகள்லாம் வந்து வெளியே நின்று இருக்காங்க. திறமை உள்ள ஆளுகளை உள்ளே கொண்டு வாங்கடா உள்ளே கொண்டு வாங்கடான்னா இவங்களும் கேட்க மாட்றாங்க. இந்த பேட்டி எடுக்கிறவங்க, இந்த கலா இந்த இந்த பத்திரிக்கையாளர் இவங்கெல்லாம் வந்து இந்த கிறுக்கிங்களைத்தையும் போய் கேட்குறாங்க தவிர ஒரு டேலண்டானாலே. நாயகன் படத்தில் ஒரு சின்ன பையன் வந்து இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கா ஐயா, இன்ஸ்டாகிராமுக்குள்ளே போய் பாருங்க, அவ்வளோ நடிப்பு, அவனுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு படத்தை நடிக்கிறதுக்கு இவன் இந்த திவாகரனுக்கு மெண்டலு பாலா அண்ணன் படத்தை போய் பாரு, நந்தா படத்தை போய் பாரு, ஏன்னா சேது படத்தை போய் பாரு, அதெல்லாம் பார்த்துருக்கியா பார்க்கலான்னு தெரியல. ஃபஸ்ட்டு சூரிய அண்ணன் படத்தை போய் நீ உத்து உத்து கவனி, எந்த படத்தையும் பார்க்கல, அப்படியே ஓட்டுறது மெண்டல் மாதிரி. ஐயா இந்த தமிழ் சினிமா படம் டைரக்டர்கள் தமிழ் நடிக்கிறவர்களுக்கெல்லாம் இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறது தப்பு. எல்லா நடிகர் சிவாஜி ஐயா நடிகர் அவரையுமே குத்தம் சொல்லியிருக்கான். அதனால் வந்து இவனுக்கு வந்து சட்டப்படி வந்து யாரும் படத்தில் திரைப்படத்தில் வாய்ப்பு கொடுக்காதீங்க. அப்படி மீறி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டவர், உங்கள் பட திரைப்படத்துக்கே கெட்டவர். படமே இப்போ யாருமே அதிகமாக பார்க்க மாட்றாங்க. இவங்கள மாதிரி கிறுக்கிங்களை போட்டிங்கன்னா சுத்தமாக பார்க்க மாட்டாங்க எவனும். அதை சொல்லிவிட்டியா சொல்லிவிட்டேன்.
இந்த மாதிரி ஆளுகளை உருவாக்காமல் திறமையான ஆளுகளை கொண்டு வாங்க வெளியே. திறமையான ஆளுங்க வெளியே நிற்கிறாங்க. நானும் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், திறமையான ஆளுகளுக்கு வாய்ப்பு கொடுங்கடா, திறமையான வாய்ப்பு கொடுங்கடான்னு கேட்டால் ஏ கிறுக்கிங்களாத்தையும் கொடுக்குறேன். நானா என் வாய்ப்பு ஏகப்பட்ட வாய்ப்பு வந்துச்சியா, வேணாமியா, எனக்கு வேணாமியா சாமி, வாய்ப்பே வேணாம். எனக்கு விஜய் டிவியில் வந்து கூப்பிட்டாங்க, போனேன் ஒரு தடவை. அந்த விஜய் டிவிக்காரங்களுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி அந்த விஜய் டிவிக்கு பலபடியும் கூப்பிடுவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் கூப்பிடலை. ஏன்னா நான் அன்னைக்கு நிலமையில விஜய் டிவியில் நான் பிட் பாக்ஸ் வரலன்னு சொன்னேன். இப்போ விஜய் டிவியில் வந்து என்னை கூப்பிடுவாங்களான்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா அவங்க டேலண்ட்டு டேலண்டான ஆளுகளை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வரையும் நான் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அவங்க விஜய் டிவிக்காரங்களுக்கும் எல்லாத்துக்குமே வந்து நான் சொன்ன விஷயம் அதே. அவங்களுக்கே தெரியும், விஜய் டிவிக்காரங்களுக்கே தெரியும், அண்ணன் வர மாட்டார், இது பண்ண மாட்டார், காமெடி சொல்ல கூப்பிட கூப்பிட எல்லாத்தையும் வருங்க. விஜய் சீப்பி முத்து போனாப்புல, ஏன் என்னையும் கூப்பிட்டாப்புல, நீயா நானும் போயிருந்தேன் விஜய் டிவிக்கு. அதுக்கப்புறம் தொடர்ந்து கூப்பிட்டாங்க, இல்லையா டேலண்டான ஆளுகளை கூப்பிடுங்க, நான் கொஞ்சம் இன்னும் பெரிய ஆளான பிறகு நான் வாரேன் அப்படின்னு. இன்றைக்கி நான் வந்திருக்கேன். விஜய் டிவியும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பையும் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிக்குள்ளே கிரிக்கிங்லேயும் கூப்பிட்றாங்க தவிர எங்களை மாதிரி ஆளுகளையும் வெளியே இருக்க டேலண்டான ஆளுகளையும் கூப்பிட மாட்டுறாங்க. அது என்னன்னு பார்த்துக்கிறணும். இந்த மாதிரி ஆளுகளை யாரையும் அலோவ் பண்ணாதீங்க. இது நம்மளுக்கு தான் கேவலம். நாங்களாம் இன்ஸ்டாகிராமுக்குள்ளே இருக்கிறது எங்களுக்கும் கேவலமாக இருக்கியா. இவங்கள மாதிரி ஆளுகள்லாம் வந்து தான் திறமைகள் போகுது. அதை சொல்லிவிட்டேன். திவாகரன் இப்போ வாய் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். ஒரு பொது இடத்துக்கு போகிற அதை பார்த்துக்க, எவனும் வந்து சத்தம் போட்டுற போடான், அதை பார்த்துக்க.